வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். திருச்சதகம் இது திருப்பெருந்துறையில பாடியது. சதகம்ன்றது நூறு பாடல்களை கொண்டது. இறைவனை பற்றிய பாடல்கள் என்பதால திருச்சதகம்னு பெயர் பெற்றது. இதில் பத்து பதிகங்கள் உள்ளன. பதிகம் என்பது பத்து பாடல்களின் தொகுதி. அவையாவன: மெய்யுணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல், ஆத்மசுத்தி, கைமாறு கொடுத்தல், அனுபோக சுத்தி, காருண்யத்துக்கிரங்கல், ஆனந்த தழுத்தல், ஆனந்த பரவசம், அனந்தாதீதம் என்பவையாகும். manickavasagar தம்மை அடிமையாகவும் சிவபெருமானை ஆண்டவனாகவும் உருவகப்படுத்திக் கொண்டு உள்ள முருகி பாடியவை. இதில் மெய்யுணர்தல் முதல் தலைப்பு. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து விரையார்கழல்கென் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உனை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. என்னை ஆட்கொண்ட பெருமானே, உன்னுடைய அரிய திருவடியை பெறுவதற்காக என் உள்ளம் உருகி உடல் சிலிர்த்து கைகளை தலைமேல் வைத்து கண்களில் நீர் பெருக்கி பொய்யை நீர்த்து மெய்யாகிய உன்னை நினைத்து போற்றி போற்றி சயசய போற்றி என்று வழிபடும் முறையை நான் தளரவிட மாட்டேன். எனவே உன்னுடைய அடியவர்களில் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொள்வாயாக. கொல்லேன் புரந்தரன் மாலயன் வாழ்வு குடி கெடினும் நல்லேன் நினதடியாரல்லால் நரகம் புகினும் எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின் உள்ளேன் பிற தெய்வம் உனை அல்லாது எங்கள் உத்தமனே. புரந்தரன் என்றால் இந்திரன். இந்திரன், திருமால், நான்முகன் இவர்கள் எந்த கடவுளையும் நான் நினைக்க மாட்டேன். இந்திர பதவி இதையெல்லாம் கூட நான் விரும்ப மாட்டேன். இதனால என் குடும்பமே என் குலமே முற்றிலும் அழிந்தாலும் நான் கவலை கொள்ள மாட்டேன். உன் அடியவர்கள் அன்றி பிறரோடு நான் நட்பு கொள்ள மாட்டேன். இதனால் நான் நரகமே போக நேர்ந்தாலும் அதை பற்றி இகழ்ந்து சொல்ல மாட்டேன். உன் திருவருளை தவிர வேறு எதுவும் எனக்கு வேண்டாம். அதனால் எந்த கஷ்டம் வந்தாலும் நான் மனதார ஏற்பேன். அடுத்த பாடல். உத்தமனத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தோடு மாலிவ நென்னன்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்தவரில் திரிந்தவரும் தத்தம் மனத்தன்ன பேச எஞ்சான்று கொல் சாவதுவே. உத்தமனும் தந்தையும் சுவாமியுமாகிய இறைவனுடைய திருவடிகளை நினைச்சு உள்ள முருகி ஊர் ஊராக திரியும் இவருடைய நிலையை பார்த்து இவர் பித்தன் இவன் அப்படின்னு எல்லாரும் பேசவும், இப்படி பாக்குறவங்க எல்லாம் அவங்க மனம் போற போக்குல கண்டபடி பேசவும், இப்படி அந்த பேச பேச அதை கேட்டபடி என்னுடைய மனமாவது இறக்க போவது எந்த நாளோ. அடுத்த பாடல். சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சமஞ்சி ஆவது எந்தா என்று அவிதா இடும் நம்மவர் அவரே மூவர் என்றே எம்பிரானோடும் எண்ணி விண் ஆண்டு மண்மேல் தேவர் என்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரே.
தக்கன் செய்த யாகத்துல, அதாவது சிவபெருமான அழைக்காம செஞ்ச யாகத்தில் அவிர்வாகத்தை வந்து பரிசாக பெற்ற திருமால், பிரம்மா மற்றும் தேவர்கள் எல்லாம் தங்களுடைய அறியாமல் பிழை செஞ்சிட்டோமேன்னு வருந்தி சிவபெருமானுடைய திருவருளை வேண்டி நின்றார்கள். இறைவனு வந்து இவங்களுடைய வேண்டுதலை ஏற்று மன்னித்து அருள் புரிஞ்சார். இதோடைய உட்கருத்து வந்து உயிர்கள் வந்து அறியாமையில செய்யற பிழைகளை வந்து அந்த பிழைகளிலும் அணுவா கலந்திருக்கிற இறைவன் வந்து அந்த உயிர்கள் தன் தவற்றை உணரும் பொழுது அவர்களை மன்னித்து அருள் புரிவார். தவமே புரிந்திலன் தன்மலர் இட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பர் உள்ளம் சிவமே பெரும் திரு எய்திற்றில்லேன் நின் திருவடிக்காம் பவமே அருள் கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. இறைவா, உன்னை அடைவதற்கு நான் எந்த தவ செயலையும் செய்யல. பலவிதமான மலர்களை தூவி எந்த குறையும் இல்லாம பூஜையும் செய்யல. வீணா பிறந்து ஒரு பெரும் பாவத்தை செஞ்சவன் தான் நான். உன் அடியவர்களுடன் கூடி நலம் என்ற செல்வத்தையும் நான் அடையல. எல்லாருக்கும் மேலோருக்கும் எல்லாருக்கும் மேலான பரம்பொருளே, உன்னுடைய தொண்டனாகிய எனக்கு உன் திருவடி பெற்றே அருள்வாயாக. பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பர் உள்ளம் கரந்து நில்லா கள்வனே, நின் தன் வார்கழற்கு அன்பு எனக்கு நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. பல இடங்களுக்கும் போய் பலவிதமான வாசனை மலர்களை எல்லாம் கொண்டு பூஜை செஞ்சு எண்ணியவை எல்லாம் நடக்கும்னு நினைக்கிற அன்பர்களுடைய உள்ளத்தை ஒழிச்சு ஓரிடத்திலேயே நிக்காத கல்வா, முழுவதுமாக உன்னை வணங்க எனக்கும் உன் நீண்ட தண்டை அணிஞ்ச திருவடிக்கும் செய்ய வேண்டிய அன்பையெல்லாம் எந்த இடையூறும் இல்லாம செய்ய அருள் புரிவாயாக. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலான் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியில்லால் உழுவையின் தோல் உடுத்து உன்மத்தம் மேல்கொண்டு உழி தருமே. அனைத்து உலகங்களையும் உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களையும் படைத்தது பிரம்மா. அந்த பிரம்மாவை படைத்தது திருமால். அந்த திருமாலை தலை வணங்கி முன்னொரு நாள் வந்து கையில் செம்மலர் கொண்டு எங்கு தேடியும் கிடைக்காத சிவபெருமான், அதாவது திருமாலுக்கே மறைத்து கொண்ட சிவபெருமான் சுடுகாட்டில் பேய்களோட கூத்தாடி கொண்டும் ஒன்றுமில்லாத ஆள் போல புலித்தோலை இடையில் உடுத்து கொண்டும் ஒரு பித்தன் போல எல்லா இடத்திலும் அலைவது என்ன? ஊழித்தரு காலும் கனலும் புனலோடு மண்ணும் விண்ணும் இழித்தரு காலம் எக்காலம் வருவது? வந்ததன் பின் ஊழித்தரு காலத்தை உன் அடியேன் செய்த வல்வினையை கழித்தரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. வீசும் காற்றும் நெருப்பும் நீரும் மண்ணும் விண்ணும் இந்த பஞ்சபூதங்களை எல்லாம் அழிகின்ற ஊழிக்காலன்றது ஏதோ ஒரு காலத்துல வந்துதான் தீரும். அப்படி எல்லாம் அழிஞ்ச பிறகும் நிலைத்த தன்மையா இருக்கிற எம் தலைவனே, உன்னுடைய அடியவனாகிய நான் என்னுடைய தீவினைகளை எல்லாம் போக்கி அருள்க. கால தத்துவங்களும் ஆகி அவற்றை காப்பதுடன் எம்மையும் காத்தருள்க.
பவன் எம்பிரான் பணி மாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆட்கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசு ஆவது இயம்புகவே. உலகில் அனைத்து பொருள்களையும் படைத்தவன் என் தலைவன். குளிர்ந்த சந்திரனை திருமுடியில் அணிந்திருப்பவர். என்னுடைய சிறுமை குணத்தை பார்த்தும் என்னை வந்து என் தலைவன் ஆட்கொண்டான். அவர் ஆண்டவனாகவும் நான் அடியவனாக இருக்கும் தன்மையை அவருடைய பெருமித்தை தன்மைதான்றதை தெரியுமாறு சொல்லுங்க. புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லா மணியே தகவே என்னை உனக்கு ஆட்கொண்ட தன்மை எப்புண்மையாரே மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்து அண்ணா அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. முழுமையானவனே, உன்னுடைய அடியவர்கள் கூட்டத்துல நுழையறதுக்கு கூட சிறிதும் தகுதியில்லாத என்ன நீ அடிமையாக வச்சிட்ட. மண்ணுலகில் வாழும் மக்களை வந்து உயர்த்தி அவர்களை தேவர்களாக செஞ்சு அந்த தேவர்களையும் அடிப்பணிய வைக்கிறார். இறைவா, நீங்க செய்யும் கூத்து சிரிப்பதற்கே உரியதாகும். மீண்டும் அடுத்த பதிவுல திரு சதகம்ல இருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். நன்றி, வணக்கம்.